வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே உங்கள் அனைவருக்கும். இப்போ எடுத்துகிட்டு இருக்கிற டாபிக் என்னென்னா, கர்மாவும் மன அமைதியும். கர்மானா என்ன? நாம் மற்றும் நம் முன்னோர்கள் செய்த செயல்கள் தான் கர்மா. இதில் நல்ல கர்மா, கெட்ட கர்மான்னு ரெண்டு இருக்குது. அதாவது எந்த செயல்லாம் பாவம் தருகின்ற செயலோ அது கெட்ட கர்மா. எந்த செயல்லாம் நல்ல விஷயங்களை தருதோ அது புண்ணிய கர்மா. நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த கர்மா பதிவாக இருக்குது. அது போக நாமளும் கர்மா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் செஞ்ச நல்ல கெட்ட கர்மாக்களும் நாம் செஞ்சுக்கிற கர்மாக்களும் நம்மகிட்ட ஸ்டோர் ஆகிருக்கு. இந்த கர்மாவோட செயல்பாடு என்னென்னா, நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னா அது நாம் செஞ்ச கெட்ட செயலால் அல்லது நம்ம முன்னோர்கள் செஞ்ச கெட்ட செயலால் தான் நமக்கு அது வருது. அப்போது துன்பம் அதனால தான் வருது. நமக்கு துன்பம் வருதுன்னா அதுக்கு பிறரை நம்ம காரணம் கூறவே தேவையில்லை. ஏன்னா நம்ம முன்னோர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நானே பொறுப்பு. அதாவது என்கிட்ட ஸ்டோராக இருக்கிற கர்மா என் முன்னோர்கள் மூலமாகவும் என் மூலமாகவும் ஸ்டோர் ஆகிருக்கிறது. அப்போது எனக்கு என்ன நடந்தாலும், கெட்டது நடந்தாலும் நல்லது நடந்தாலும் நானே பொறுப்பு. அப்போது இந்த கர்மாக்களை கழிக்கிறதுக்கு, அதாவது கெட்ட கர்மாக்களை கழிக்கிறதுக்கு யோக முறைகளில் வழிகள் சொல்லியிருக்காங்க. அது என்ன யோக முறைகள்னா, meditation இந்த மாதிரி உள்ளது. அதாவது இந்த யோக முறைகளை நாலாக பிரிச்சிருக்காங்க. பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம். ராஜயோகம் அப்படிங்கிறது குண்டலினி சக்தி மூலமாக மெடிடேஷன் பண்ணுறது. அதாவது வேதாத்திரி மகரிஷி ஃபாலோ பண்ண டெக்னிக். இந்த வழிமுறையை என்னால் ரொம்ப ஃபாலோ பண்ண முடியல. மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப சேலஞ்சாக இருக்குது பல சூழ்நிலைகால. ஆனால் ஃபிலாசபி ஓரளவு என்னால் ஃபாலோ பண்ண முடிஞ்சது. அடுத்து ஞான யோகம், அது ரமணர் ஃபாலோ பண்ண ஆத்ம விசாரணை அப்படிங்கிற ஞான யோகம். இதுவும் என்னால் ஓரளவு ஃபாலோ பண்ண முடிஞ்சது. ஆனால் ஒரு கட்டத்தில் எனக்கு சில டவுட் வந்ததுனால என்னால் அதை சரியாக ஃபாலோ பண்ண முடியலை. இது போக மீதி இருக்கிறது ரெண்டு விஷயம். ஒன்று பக்தி யோகம், இன்னொன்று கர்ம யோகம். இதை பேசுறதுக்கு முன்னாடி இதனுடைய அல்டிமேட் எய்ம் என்ன? இந்த யோக முறைகள் அல்டிமேட் எய்ம் என்ன? அது நம்ம கர்மாவை கழிக்கிறது மற்றும் நம்ம கடவுளை போய் சென்றடைவது. இதைத்தான் இந்த நாலு யோக முறைகளும் சொல்லுது. மேலும் கடவுளை போய் சென்றடைவது மட்டும் நோக்கமல்ல, இந்த யோக முறைகள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக எந்த சூழ்நிலையிலையும் நாம் வந்து மன அமைதியோடு இருக்கிறதுக்கு இது வந்து காரணமாக அமையுது. அந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னாலே நம்ம கடவுள்கிட்ட வந்து கனெக்ஷன் ஏற்படுத்தியாச்சுன்னு அர்த்தம். இப்போ கர்மயோகம். கர்மயோகம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு இல்லாமல் நாம் நம்ம செயல்களை செய்கிறது. இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன ஆகும்? எதிர்பார்ப்பு இருந்தால் ஏமாற்றம் உண்டாகும். அப்போ ஆக்சுவலாக வந்து மனம் வந்து ரொம்ப கஷ்டப்படும். நாம் நம்ம மன அமைதியை இழப்போம். அப்போது கர்மயோகத்தில் எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம கடமையை செஞ்சுட்டு வர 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 நமக்கு என்ன ஆகுதுன்னா பீஸ் ஆஃப் மைண்டு கிடைக்குது. இந்த முறையை சுவாமி விவேகானந்தரோட சீடரான சுவாமி வித்யானந்தர் இந்த கர்மயோக முறையை easy and best and fast அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்ன புரியுதுன்னா, ஒரு நாள் காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம நிறைய செயல்கள் செய்கிறோம். அப்போது அந்த செயல்கள் மூலமாக எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம கடமையை மட்டும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது நமக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது வந்து கிடைக்குதோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதுபோக இங்கே நமக்கு துன்பங்கள் வரும்போது பாவங்கள் கழியுது, மேலும் நம்ம கடமையை செய்யும் போதும் பாவங்கள் கழியுது அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம என்ன கடமையையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யும்போது அதில் பாவங்கள் கழிகின்றன அப்படிங்கிறாங்க. இதன் மூலமாக நம்ம ஃபாஸ்ட்டாக இறைவன் அடையலாம், அல்லது பீஸ் ஆஃப் மைண்டை நம்ம விரைவாக அடையலாம். அடுத்து பக்தி யோகம். பக்தி யோகத்தோட உச்ச நிலை என்னன்னா சரணாகதி. அது என்ன சரணாகதி? சரணாகதி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, என்ன நடந்தாலும் அது இறைவனுடைய செயல் என்று அமைதியாக இருப்பது. எனக்கு என்ன துன்பம் வந்தாலும் சரி, என்ன பெனிஃபிட் வந்தாலும் சரி, அது இறைவன் செயலே. ஸோ என்னோட மைண்ட் வேவர் ஆகாது இப்படி நினச்சிக்கிட்டா. அதனாலையும் தான் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு. ஸோ பக்தி யோகத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். பக்தி யோகத்தின் மூலமாக எல்லா செயல்களும் இறைவனால் நடக்கு, என்ன துன்பம் வந்தாலும் இறைவனால் நடக்கு அப்படின்னு இருக்கும்போது நமக்கு ஒரு நல்ல மன அமைதி உண்டாகுது ஒவ்வொரு செயல்லையும். ஒருவேளை இந்த ரெண்டு முறைகள், அதாவது பக்தி யோகம் கர்ம யோகம், இந்த ரெண்டு முறைகளை ஃபாலோ பண்ணும்போது அதனுடைய ஃபிலாசபி, அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்க முடியல, இல்லை என்ன இறைவன் தான் எல்லாம் செய்கிறாருன்னு என்னால் ஏற்றுக்க முடியலை அப்படிங்கிற ஒரு இந்த கான்செப்ட் தெரிஞ்சாலும் நமக்கு மன அமைதி இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது Ohm nama shivaya ஓம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை உடல் உறுப்புகளை வச்சு நாம் மெடிடேட் பண்ணுறது. ஸோ நம்ம இந்த ஃபிலாசபியை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு மைண்ட் வேவரிங் ஆச்சு அப்படின்னா உடனே டைம் கிடைக்கும்போது இந்த Ohm nama shivaya ஓம் மெடிடேஷனை பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மன அமைதி உண்டாகும். இந்த ஃபிலாசபி நமக்கு ஞாபகம் வரும். இதில் இதை வச்சு ஒரு ரெண்டு டிப்ஸ் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதாவது நம்ம வாழ்வியலில் நமக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் பண்ணுற செயல்கள், அல்லது நம்மளை ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வைப்பாங்க கடமை, அது வந்து சும்மா இல்லை.
நமக்கு இறைவன் வந்து அதை செய்யணும்னு நிர்பந்தப்படுத்துறான். அதனால தான் நம்மளை எங்கேயோ இருந்து எப்படியோ ஃபோர்ஸ் மூலமாக வருது. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணக்கூடிய கடமைகளை எப்படி மனம் இச்சையோடு செய்கிறது? அதுக்கு ஒன்றும் இல்லை, செயல் செய்ய ஆரம்பிச்சிடணும். செயல் செய்யும் போதே நம்ம மனசில் சொல்லிக்கணும், இது ஒரு துன்பம், இதன் மூலமாக என்னுடைய கெட்ட கர்மா கழியுதுன்னு நம்ம மனசில் சொல்லிக்கணும். ஏன்னா நம்ம பிடிக்காம தானே செய்கிறோம், ஆனால் நாம் கட்டாயமாக செஞ்சும் ஆகணும். அப்போது இது ஒரு துன்பமாக நமக்கு தெரியுது. நார்மலாக துன்பம்னா என்ன? அது ஒரு கர்மா கழியுது. அப்போது இந்த மாதிரி மனசுக்குள்ளே சொல்லும்போது நமக்கு அந்த வேலையில் ஈடுபாடோடு நம்மளால் செய்ய முடியுது. மேலும் பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்குது. அடுத்து மைண்டு இன்வால்வ் ஆகி பண்ணும்போது இன்னொரு பெனிஃபிட் வந்துடும். ஏன்னா நம்ம இன்வால்வ் ஆகி நம்ம செய்கிறோம் அந்த கடமையை. அப்படிங்கும்போது கடமையை செய்யும்போதும் கர்மாக்கள் கழிக்கப்படுகிறது, கெட்ட கர்மாக்கள். அடுத்து இன்னொரு டிப்பு, நம்ம வாழ்வியல் முறையில் நம்ம டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஃபோனோ இல்லை வேறு ஏதோ கம்ப்யூட்டரோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் ஒரு சூழல் நமக்கு அமையும் போது, அதாவது என்ன சூழல்னா இது எதையுமே யூஸ் பண்ண முடியாத ஒரு நிர்பந்தம் இருக்கும். அப்போ நம்ம அமைதியாக உட்கார்ந்தா ஆகணும், போர் அடிக்கும். இந்த மாதிரி ஒரு சூழல், இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது? ஒன்றுமில்லை, அந்த சூழல் வரும்போது நாம் நம்ம மனசுக்குள்ளே இப்படி சொல்லிக்கணும், இறைவா சரணாகதி, ஆம், இந்த சூழ்நிலை கூட, இந்த போர் அடிக்கிற சூழ்நிலை கூட உங்களால் ஏற்படுத்தப்பட்டதே. ஸோ நான் சரணாகதி அடைகிறேன், இது உங்கள் விருப்பமே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள சொல்லிக்கணும். மேலும் இந்த சூழ்நிலையை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன், இப்படி மனசில் சொல்லிக்கணும். ஏன்னா இது இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது. இப்படி சொல்லும்போது நம்ம மனநிலையில் மாற்றத்தை நம்ம காணலாம். இப்படி ஃபாலோ பண்ணும்போது கர்மா தான் எல்லாமே. நமக்கு வந்து ஒவ்வொரு கர்மா வரும்போது, கெட்ட கர்மா வரும்போது ஏன் நம்ம வந்து துன்பப்படணும்? இந்த பக்தி யோகத்தையும் கர்ம யோகத்தையும் ஃபாலோ பண்ணும்போது நாம் ரொம்ப பீஸ் ஆஃப் மைண்டோட இருக்கலாம். கர்மாவை நினச்சி பயப்பட தேவையில்லை. அதை ஹேண்டில் பண்ணுற விஷயத்தை லேர்ன் பண்ணிட்டோம்னா பிரச்சனையே இல்லை. அதனால தான் துன்பம் வரும்போது இடுக்கண் வருங்கால் நகுகன்னு திருவள்ளுவர் சொன்னாரா என்னன்னு தெரில. நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.